இடைக்கால தேர்தலும் வந்திருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் நாங்கள் தீர்க்கிறது வந்து இடைக்கால தேர்தல் வந்த பிறகு இல்லை, ஏற்கனவே ஒரு மாத காலமாக நாங்கள் பல பள்ளிக்கூடங்களுக்கு சென்று வருகின்றோம். கல்வி அமைச்சின் சிறப்பு அதிகாரி திரு தியாகராஜன் சங்கரன் அவர்களோடு சேர்ந்து பல பள்ளிக்கூடங்களுக்கு நாங்கள் சென்று பல பிரச்சனைகளை, வசதி இல்லாத பிரச்சனைகள், பி ஃபார்ட்டி மாணவர்களுக்கும் நாங்கள் முடிஞ்ச அளவிலே நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இங்கே வரும்போது பொதுநல பிரச்சனைகள் பல இருக்கிறதை நாம் எல்லோரும் அறிவோம். அது வந்து இந்த புதிய அரசாங்கம், புதிதாக வந்திருக்கின்ற அரசாங்கத்தில் நம்ம வந்து அதை முன்வைத்து நிச்சயமாக நாம் அதை வந்து தீர்க்க முயற்சி செய்கிறோம் என்று இந்த நல்ல வேளையிலே குறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நம்மளோடு அமர்ந்திருக்கின்ற ஜோஹரி பின் அரிஃபின் அவர்களுக்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுக்க வேண்டும். ஏன்னா கடந்த தேர்தலில் இந்த தொகுதியை நாம் தோடு தோற்திருந்தாலும் கூட கல்வி அமைச்சின் மூலியமாக நாம் பல நிகழ்ச்சியை செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஆனால் இந்த வாட்டி ஒரு இடைத்தேர்தல் வந்துவிட்டது. இதையும் நாம் ஜெயிச்சோமானால் இன்னும் சிறப்பாக செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று இந்த நல்ல வேளையிலே கூறிக்கொண்டு டாக்டர் ஜோஹரி அவர்களை வருங்காலத்து மாண்புமிகுவாக உருவாக்குவது உங்கள் கையில் தான் இருக்குது. அவர் கடவுள் அருளால் அவர் ஒரு மாண்புமிகு ஆக வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Selamat hari. Saya pada pagi ini bersama dengan N G O, daripada N G O daripada masyarakat India yang merupakan tenaga yang penting yang menyatakan sokongan untuk uh, menyokong saya dalam pilihan raya pada kali ini. Saya percaya dengan komitmen yang telah diberikan, janji yang telah diberikan, saya percaya undi akan banyak membantu saya untuk pilihan raya kali ini. Di samping itu, saya juga menyeru supaya kita bekerja lebih keras ya, untuk kita pastikan yang semua mengundi akan turun mengundi pada hari pengundian nanti. Saya juga di samping masyarakat India juga mendapat uh, kerjasama daripada masyarakat masyarakat yang lain, masyarakat Tionghoa dan Melayu. Mudah-mudahan supaya semua kita berpegangkan kepada perpaduan, tak kira Cina, tak kira Melayu, tak kira India. Marilah kita berpadu untuk kita memastikan bahawa calon nombor satu saya sebagai uh, calon di sini Sungai Bakap dapat menang dalam pertandingan pada kali ini. Terima kasih.